வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை போல் தாங்கவில்லை. தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை போல் தாங்கவில்லை. பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மணிமுடி வேணாமுன்னு தவ கோலம் கொண்டவனே, மணிமுடி வேணாமுன்னு தவ கோலம் கொண்டவனே. சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். கலியுக வரதனப்பா கண்ணனுக்கு மைந்தனப்பா, கலியுக வரதனப்பா கண்ணனுக்கு மைந்தனப்பா, ஈசனின் திருமகனே கீதமெல்லாம் மறைந்ததப்பா. ஈசனின் திருமகனே கீதமெல்லாம் மறைந்ததப்பா. கொடிய அரக்கியவள் மகிஷியை அழிக்க வந்தாய். கொடிய அரக்கியவள் மகிஷியை அழிக்க வந்தாய். 14 வயதினிலே தனிமையாக போர் புரிந்தாய். 14 வயதினிலே தனிமையாக போர் புரிந்தாய். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை போல் தாங்கவில்லை. தாய்மடியும் கிடைக்கவில்லை, தந்தை போல் தாங்கவில்லை. பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். பம்பையோரம் தவழ்ந்தவனே பாவங்களை தீர்க்க வந்தான். மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மன்னாதி மன்னவனே மண்ணுலக நாயகனே, மணிமுடி வேணாமுன்னு தவ கோலம் கொண்டவனே, மணிமுடி வேணாமுன்னு தவ கோலம் கொண்டவனே. சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். நான் செய்த பாவம் என்ன யாதென்று அறியவில்லை. நான் செய்த பாவம் என்ன யாதென்று அறியவில்லை. மண்ணிலே பிறந்து விட்டேன் கோவிலையும் நாடவில்லை. மண்ணிலே பிறந்து விட்டேன் கோவிலையும் நாடவில்லை. தாய் மனம் படைத்தவனே என் மடியில் உறங்கிடவா. தாய் மனம் படைத்தவனே என் மடியில் உறங்கிடவா. ஆராரோ பாடி உன்னை மனம் குளிரச் செய்திடுவேன். ஆராரோ பாடி உன்னை மனங்குளிரச் செய்திடுவேன். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்தில தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். அண்ணன் தம்பி யாரும் இல்லை, சொந்த பந்தம் ஏதும் இல்லை. அண்ணன் தம்பி யாரும் இல்லை, சொந்த பந்தம் ஏதும் இல்லை. ஓர் தாயின் மைந்தனை போல் அனைவரும் கூடி வந்தோம். ஓர் தாயின் மைந்தரை போல் அனைவரும் கூடி வந்தோம்.
பொன்னம்பல மேடையிலே இருளை அகற்ற வந்தாய். பொன்னம்பல மேடையிலே இருளை அகற்ற வந்தாய். சித்தனின் திருமகனாய் ஜோதியாக காட்சி தந்தாய். சித்தனின் திருமகனாய் ஜோதியாக காட்சி தந்தாய். சந்தன காட்டுக்குள்ளே சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சந்தன காட்டுக்குள்ள சங்கரன் மைந்தனுக்கு சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். சரண கோஷத்திலே தாலாட்டு பாடிடுவோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னி மூலகணபதி பகவானே சரணமையப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.